உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா அதிரடி மாற்றங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் பல விதமான அதிரடி மாற்றத்தை சந்திக்க போறீங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுக்கோசரம் தான் இந்த பதிவு. தனுசு ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் கண்டிப்பாக பலிக்கும். தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் இப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டத்துக்கு ஆளாயிட்டாங்க. அப்ப கஷ்டத்துக்கு ஆளா ஆளானவங்க எப்படின்னா, தன் குடும்பத்துடைய மொத்த பாரத்தையும் தன்னுடைய தலைமையில சுமந்துட்டு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கணவனா கணவனாலையும் பிரச்சனை, அதே சமயத்துல கணவனை பெத்தவங்களாலையும் பிரச்சனை, சொசைட்டில இவங்க வேலைக்கு போனாலும் பிரச்சனை, அந்த வேலைக்கு போய் பணத்தை கொண்டு வந்து குடும்பத்தை இன்னைக்கு வந்து வழிநடத்தி வந்தாலும் அதுல மக்கள் தலையெடுத்தும் மக்களாலும் பிரச்சனை. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை தாங்கிட்டு தனுசு ராசியில் பிறந்த பெண்களாகப்பட்டது கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த கஷ்டத்துக்கு விடிவு காலம் கிடைக்காதா? நம்மளுக்கு எப்படா வாழ்க்கையில ஒரு நல்ல விடிவு வரும், நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமாகவே இருக்க மாட்டோமா அப்படிங்கிற கேள்விதான் உங்க மனசுல ஓடிட்டு இருக்குது. அது போக இந்த வாழ்க்கையே வேண்டாம், இந்த வாழ்க்கையை நம்ம அழிச்சுக்கலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. தயவு செய்து நீங்க அதை மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் பல விதமான பிரச்சனைகள் சால்வாக போகிறது. அது மட்டும் இல்ல, இந்த தனுசு ராசியில பிறந்த ஆண்களும் அதே மாதிரிதான். அப்ப அந்த ஆண்கள் பெண்களுக்காகப்பட்டது அடுத்தவங்களை கெடுத்து வாழணுங்கிற அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லை. அதே சமயத்துல தான் போகக்கூடியது நேர்வழி, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனோபாவம் உங்களுக்கு ஜாஸ்தி. அப்ப அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலியமாக சந்தோஷத்தை அடைவதில் நம்பர் ராசி நீங்க தான். அப்படி எத்தனையோ பேர்த்துக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க, எத்தனையோ பேர்த்துக்கு அவங்களுடைய கஷ்டம் தேர்றதுக்கு நீங்க உதவியா இருந்திருக்கிறீங்க. இப்படி எல்லாமே எவ்வளவு நீங்க நல்லது செஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு எவ்வளவு உதவியாக நீங்க இருந்தாலும் உங்களை யாரும் கண்டுக்கல, உங்களை யாருமே மதிக்கல.
அந்த மாதிரி காலகட்டத்துல கூட எனக்கு தெய்வம் இருக்கிறார், நான் யாரையும் நம்பி பிறக்கல, என்னுடைய தெய்வம் என்னை காப்பாத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் உங்களுடைய இந்த ஆள் மனசுல ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அதே தெய்வத்துடைய அனுகிரகம் தான் இப்போ உங்களுக்கு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ள வரவிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிந்து கண்டிப்பாக காப்பாற்ற போறாரு. அதற்கு காரணமாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சபலம், மூன்றாம் இடத்துல சனி பகவான், நான்காம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல குரு பகவான், பத்தாம் இடத்துல கேது பகவான். இந்த கிரகத்தினுடைய எல்லா கிரகங்களுடைய வலிமையும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்ப இந்த கிரகத்துல ஒரு ஒரு கிரகம் ரெண்டு கிரகங்கள் ஆகப்பட்டது நம்மளை பார்த்தோ இல்ல நம்மளுக்கு பிரச்சனைகளுக்கு ஆகப்பட்டது ஒரு முடிவு கட்டம் நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக முடியும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் ஆகப்பட்டது தேரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அப்ப உங்களுடைய கவலையை விடுங்க, உங்களுடைய கஷ்டத்தை விடுங்க. நாம எங்கே நாம தலையெடுக்க போறோம், எங்கே நாம வளர போறோம், நாம எங்கே வளர்ந்து என்ன சாதிக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மையை எடுத்து ஃபர்ஸ்ட் வெளியில வைங்க. அப்போ உங்களால முடியும், என்னால சாதிக்க முடியும், என்னால வளர முடியும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் தப்பிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக வந்தே தீர்வீங்க. அதற்கு வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பாரு. அந்த சனி பகவானால கண்டிப்பாக நீங்க எந்திரிச்சு நின்று ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல அந்த சனி பகவானோடு சுக்கிர பகவான் சேர்றாரு, செவ்வாய் பகவான் சேர்றாரு, புதன் பகவானும் சேர்றாரு, அந்த சனி பகவானும், இந்த எல்லாமே கூட்டு கிரகங்கள் எல்லாமே ஒண்ணு சேருது. அப்ப இந்த ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான், அவரும் சனி பகவானோடு சேர்றாரு. பன்னெண்டாம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் பகவானும் அந்த சனி பகவானோடு சேர்றாரு. உங்களுக்கு பத்தாம் இடத்த அதிபதி புதன் பகவான், அந்த புதன் பகவானும் செவ்வாய் அந்த சனி பகவானோடு சேர்றாங்க. அதே சமயத்துல அந்த சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல சேர்ந்து அந்த கூட்டு கிரகங்களால கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வர போறீங்க. இது உண்மை, இது நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, நான் சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு. உங்களுடைய பிரச்சனைகளாகப்பட்டது படிப்படியாக குறையும். அப்ப வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? கண்டிப்பாக. இதற்கு முன்னாண்ட தடைகள் பட்டு இருந்ததா? இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்க வெளிநாடு போகலாம். வெளிநாட்டில் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பிரச்சனையா, சோதனையா, உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கலையா, நீங்க நல்ல பொசிஷனுக்கு வர முடியலையா? கண்டிப்பா இந்த பீரியட்ல கண்டிப்பா வருவீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இங்கிருந்து வெளிநாடு போய் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சீங்க, பிசினஸ் செஞ்சோம், அந்த பிசினஸ்ல நான் ஆரம்பத்துல நல்லா இருந்தேன், இப்ப எல்லாமே நொடிஞ்சு போயிட்டேன், நான் லாஸ் ஆயிட்டேன், அந்த பிசினஸ் நான் மீண்டும் செய்றேன், நான் ஏதாவது ரூபத்துல முன்னுக்கு வருவேனா? கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இழந்ததை விட்டதை மீண்டும் அடையக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. பத்தாம் இடம் என்பது ஒரு தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொன்னாங்க. அந்த பாவின்னு சொல்லக்கூடியவங்க தான் கேது பகவான். அந்த கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்து உங்களை தொழில்ல எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு, தொழில சரிஞ்சு கீழே விழுகாத அளவுக்கு, அந்த தொழில்ல வந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்தே தீரும். இது உறுதி. இது போக உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆகப்பட்டது இவ்வளவு நாளாக ராகுடைய படியில் இருந்தாங்க. அதே சமயத்துல சனி அந்த குரு பகவான் வக்கரத்துல இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல இந்த பீரியட்ல உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல. இப்ப அந்த குரு பகவான் தனிச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆகப்பட்டது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அற்புதம், இது எவ்வளவு பெரிய யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா, ஒரு செல்வாக்காக உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க விலகி ஒரு பெரிய லெவலுக்கு வரப்போறீங்க. அது போக அந்த பதினொன்றாம் இடத்தையும் இந்த லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறாங்க. இதை விட அருமையான பாக்கியம், அந்த பாக்கியஸ்தானத்தை உங்க ராசியிலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடத்தை அந்த சூரியனுடைய வீட்டை அந்த குரு பகவான் பார்க்கறாங்க. இது எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்ப இந்த காரணத்தினால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானும் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகி அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டு அடுத்ததாக அந்த சனி பகவானோடு சேர்றாங்க. இதுவும் ஒரு யோகம். உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி கெட்டு போகாமல் இருப்பதே ரொம்ப நல்ல விஷயம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு உச்ச பலம் அடைஞ்சு அதுக்கப்புறமாகப்பட்டது உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று சனி பகவானோடு சேர்றாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி உச்சபலம் அடையும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ஒரு கோர்ட்டு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு உருவம் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். அப்ப இதற்கு முன்னாடி பூர்வீக பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக தீரும்.
நீங்க சொத்து வாங்க போறீங்க, செல்வம் வாங்க போறீங்க, ஒரு செல்வாக்காக வர போறீங்க. அப்போ இந்த தனுசு ராசியில பிறந்த பெண்களுக்கும் இந்த காலகட்டத்துல நகைகள், இந்த ஆபரணங்களாகப்பட்டது சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அப்ப நீங்க ஆபரணத்தை வாங்கி சந்தோஷப்படலாம். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ இந்த பீரியடு உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அதனால நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த ரூபத்திலையும் உங்களுடைய கஷ்டத்தை நினைச்சு பயந்துக்க வேண்டாம். உங்களுக்கு திருமண காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். குழந்தை பாக்கியங்கள் தடையில்லாமல் பிறக்கும். ரெண்டாவது திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண பாக்கியம் நடக்கும். இது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல ஒரு வாழ்க்கை துணை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வாழ்க்கை செய்யலாமா வேண்டாமா அப்படி குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க நல்ல முடிவு எடுப்பீங்க. அவங்களுக்கு வாழ்க்கை அமையும். டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. எந்த கவலையும் பட வேண்டாம். நான் சொன்னது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க ஏதாவது பார்த்துக்கோன்னு நினைச்சீங்கன்னா அந்த ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் நம்மளுடைய தலையெழுத்து. அப்ப அந்த ஜென்ம ஜாதகம் நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.